என்ன யாரையுமே காணோம். Hi hi hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். Thank you thank you. பாப்பா இப்போதான் தூங்குறா, அதனால தான் லைவுக்கு வர முடிஞ்சது. ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் போட்டு. என்னோட ஃபேஸ் கிளியராக தெரியுதா? ஹாய் ஹாய் மயில் குயில் ஹாய் ஹாய். என்னோட ஃபேஸ் கிளியராக தெரியுதா? Thank you. Filter எதுவுமே போடலை, ஒரிஜினல் தான். கொஞ்சம் பார்க்குறதுக்கு முடியாது தான், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi hi Malar hi, Esther hi. உன்னை வீட்டுக்கு கூப்பிடலாம்னு நினச்சேன் எஸ்தர், நீ சனிக்கிழமை வரேன்னு சொன்னதுனால ஓகேன்ட்டு. நாங்கள் நாகர்கோவில் சிஸ்டர். Okay okay. எங்க பாப்பா தூங்குறா? பாப்பா தூங்குற டைம் தானே லைவ் வர முடியும்.
நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களா? இல்ல இப்பதான் சப்ஸ்கிரைப் பண்றீங்களா? லைவ் மட்டும் பாக்குறீங்களோ? சரி சரி. Thank you, thank you. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், வணக்கம். வணக்கம் தோழி. முல்லைக்குமார் ஹாய் சித்தி, சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல இல்ல, எல்லா வேலையும் முடிஞ்சு வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்கேன். பாப்பாவும் தூங்க வச்சுட்டேன். சரி, லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்ட்டு லைவ் வந்து நிறைய புது சொந்தங்கள் வந்து கிடைச்சிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. ஆமா, பாப்பா தூங்குறா. எங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் நாங்க வந்து. ம், ஓகே ஓகே. இல்ல இல்ல, மதுரையில இல்ல இல்ல, திருநெல்வேலி. நான் பேசுறது மதுரையில இருந்து பேசுற மாதிரியே இருக்குது. என்னோட லாங்குவேஜ் அப்படியே இருக்குது. நான் மதுரைக்காரி மாதிரியே பேசுறேன். இல்ல, நான் திருநெல்வேலி தான். எஸ்தர் சாப்பிட்டீங்களா? ஓ சரி சரி, அங்க இருந்துலாம் லைவ் பாக்குறீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. குவைத்துலலாம் இருந்து லைவ் பாக்குறீங்களே, ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்படியா? எல்லா ஊர் பொண்ணுங்களுமே அழகுதான். மதுரை பொண்ணு மாதிரி அழகா இருக்கீங்க. திருநெல்வேலி. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருநெல்வேலி மாவட்டம். எல்லாருமே நல்லா பாசிட்டிவா கமெண்ட் போடுறத பார்த்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்னோட பெயர் வந்து obila. இல்ல இல்ல, வீட்டில தான். ஹவுஸ் ஒய்ஃப் தானா. ஹஸ்பண்ட் மட்டும் ஒர்க் போவாங்க. நான் கமெண்ட் அங்க வரத நான் படிச்சு காட்டிட்டு பேசணும். இல்லைன்னா நான் சும்மா பேசிட்டு இருந்த மாதிரி இருக்கும் லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஒர்க் பண்றீங்களா? இல்ல இல்ல, ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. ஒன்றரை வயசுல ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறா. என்னோட சப்ஸ்கிரைபரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். என்னோட வீடியோஸ் எல்லாத்துலேயுமே அவங்களும் இருப்பாங்க. எல்லாருமே வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi beautiful, thank you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஒவ்வொரு முறையும் லைவ் வரும்போது வேற வேற புது சொந்தங்கள் வந்து எனக்கு வந்து அறிமுகமாறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி வந்து முகம் தெரியாதவங்க, கள்ளங்கபடம் இல்லாதவங்க கிட்ட நேருக்கு நேரா வந்து பேசும்போது எனக்கு அந்த ஃபீல் தான் இருக்கு. எல்லார்கிட்டயுமே அவங்க கிட்ட நேருக்கு நேரா பேசுற அந்த ஃபீல் தான் இருக்குது எனக்கு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மனசுல என்ன கவலை இருந்தாலும் அது வந்து அந்த டைம்ல இல்லவே இல்லை. மாமா என்ன வேலைக்கு போறாங்க? அவங்க வந்து அனிதா பிளாஸ்டிக் கம்பெனில வந்து டிரைவரா இருக்காங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? எந்த ஸ்பெஷலும் இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து உங்ககிட்டலாம் பேசி. ஆனால் எனக்கு இதில் ஒரு சந்தோஷம் என்னென்னா, ஒவ்வொரு முறை லைவ் வரும்போதும் வேற வேற நிறைய பேர் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுறீங்க, நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. Hi hi Kumar hi. எத்தனை பசங்க? ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்கா. ஒன்றரை வயசு ஆகுது அந்த பொண்ணுக்கு.
சாரியில் சூப்பராக இருக்கீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. லைக் போட்டாச்சு சிஸ்டர். நூறு போடுங்க டீ குடிக்க. இது லஞ்ச் டைம், டீ டைம் கிடையாது. உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம். கட்டி கொடுத்தது வந்து கடகுளம். ஏ அமைதியாக கமெண்ட். Okay okay. நான் டக்குன்னு இப்படி மைண்டில் படிச்சுட்டு அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்கேன். இனி வந்து படித்து காட்டிட்டு அப்புறம் வந்து நான் பேசுகிறேன். ஹாய். ஓ, ஈவினிங் டீ குடிக்கையா? ஓகே, கண்டிப்பாக. Hi hi, good afternoon dear. Good afternoon. Hi hi. Durai Madhavan hi. அக்கா என்ன ஊர் நீங்கள்? இந்த கமெண்ட் தான் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. கடகுளம். கட்டி கொடுத்தது வந்து கடகுளம். பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம். ஹாய். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய். கடக்குளம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டா? இல்லை, தூத்துக்குடி மாவட்டம். Ammu blouse design, I'm Chennai. Okay okay. ஆமாம் ஆமாம். ஃபிஷ் குழம்பு சாப்பிட்டேன். ஃபிஷ். எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாம்பார்.
ரொம்ப நன்றி. உங்கள் கம்மல் சூப்பராக இருக்குது. என்னோட வீடியோவில் கம்மல் கலெக்ஷனுங்கிற வீடியோ வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அதில் போய் பாருங்கள், இன்னும் கூட நிறைய கலெக்ஷன் இருக்கும். பசங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு பொண்ணு தான், அவள் வந்து தூங்குறா. அவள் தூங்குற டைமில் தான் லைவ் வந்து வர முடியுது. இல்லைன்னா லைவ்லாம் வர விட மாட்டா. Hi sister, how are you? Good good, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Okay okay. Jayakumar madam, நீங்கள் பொட்டு வச்சா இன்னும் சூப்பராக இருப்பீங்க. சிஎஸ்ஐ கிறிஸ்டின், அதனால் வந்து பொட்டு வந்து வைக்க மாட்டோம். சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் முன்னாடி வந்து ஆர்சி கிறிஸ்டின் நான் வந்து பொட்டு வச்சிருப்பேன். அந்த ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ் இருந்தால் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு காவல் கிணறு தாம்மா. அப்படியா? Super super. Radhapuram பக்கத்தில் இருக்கு வடக்கன்குளம். ம். ஹரிஸ் கரி, எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் ஹாய், ரொம்ப நன்றி. ஆமாம், எல்லாரையும் வந்து என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு அப்போ தான் நான் வீடியோ போட்டால் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Super. I am Isai. Hi Isai, hi. நான் சரி சும்மா பத்து நிமிஷம் வந்து லைவ் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சி தான் லைவ் வந்தேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நெ நெக்ஸ்ட் டைம் லைவ் வரும்போது நான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு நான் வந்து லைவ் வரேன். ஓகே பாய். ஹாய் அக்கா. Hi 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 madam. Hi hi. Ezhumalai Sanjay Sanjay hi அக்கா. Hi hi hi.
Okay friends, bye.